நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்திய நிலம்பெறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஜோதிட இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இயற்கை இயற்கை சுப கோள்கள், இயற்கை சுப கோள்கள், இயற்கை பாவ கோள்கள், இயற்கை சுபகிரகம் பாவகிரகம்னு வச்சுக்கோங்களேன். இயற்கை சுபகிரகம் பாவகிரகங்கள். அதில் பார்த்தீங்கன்னா இயற்கை சுபகிரகங்களில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குரு வருவார். அதுக்கடுத்தது சுக்கிரன், அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா புதன், அடுத்தது பௌர்ணமி சந்திரன், பௌர்ணமி சந்திரன். பாவக்கோள்களில் ஃபஸ்ட்டு சனி, அடுத்தது செவ்வாய், அப்புறம் ராகு, அடுத்து பார்த்திங்கன்னா கேது, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அமாவாசை சந்திரன், அமாவாசை சந்திரன், அடுத்தது அமாவாசை சந்திரன், இதோட சரி இதோட சரி அமாவாசை சந்திரன். அப்புறம் பார்த்திங்கன்னா சூரியன். சூரியன் வந்து இவர் வந்து அரை சுபர், அரை சுபர் அரை பாவர். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா பாதி சுபர் பாதி பாவர். சூரியன் வந்து ஏன்னா சூரியன் வந்து எப்போவுமே நல்லதும் பண்ணும் கெட்டதும் பண்ணும். நெருப்பு இல்லைங்களா, நெருப்பு வந்து நம்ம அளவோடு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. பக்கத்தில் போனால் சுற்று, ரொம்ப தள்ளி போயிட்டா குளிர் அடிக்கும். அந்த மாதிரி சூரியன் வந்து நம்மளுக்கு தேவையான அளவு கரெக்டாக இருக்கணும். குரு இயற்கை சுபரில் ஃபஸ்ட்டு முதலிடம் வர்றது குரு. இது எதுக்காக இயற்கை சுபர் இயற்கை பாவர் அப்படின்னு பிரித்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, இயற்கை சுபகிரகங்கள் அதாவது இயற்கையான குணம், அந்த கிரகங்களினுடைய முதல் குணம் முதல் குணம் என்ன அப்படின்னு கேட்டால் இயற்கையாக சுபம், சுபத்துவம். அதாவது நான் தன்னுடைய நல்ல குணங்கள், நல்ல ஒளி அப்படிங்கிறன்னு சொல்கிறோம் இல்லைங்க, அந்த மாதிரி நல்ல குணங்களை கொண்டவங்க ஃபஸ்ட்டு குரு. ஃபஸ்ட்டு அவங்களுக்கு நல்லது மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறது தான். சுக்கிரனும் அந்த லிஸ்ட்டில் வந்துடுறாரு. இயற்கையான குணம், சுக்கிரனுடைய இயற்கையான குணம் நல்லது பண்ணுறது. அப்புறம் லக்ன ரீதியாகவும் அந்தந்த கிரகங்களை ராசியல் ரீதியாகவும் அவங்க மாறுவாங்க, நல்லவங்களாகவும் கெட்டவங்களாகவும் மாறுவாங்க. ஆனால் அது ஃபஸ்ட்டு முதல்ல இயற்கையான குணம் என்ன? நன்மை. புதன் நன்மை. அதே மாதிரி சனி, சனியினுடைய இயற்கையான குணம் ஃபஸ்ட்டு கெடுதல் அப்படிங்கிறது தான். அதனால தான் இயற்கை சுபகோள்கள் பாவக்கோள்கள்னு நம்ம முன்னோர்கள் பிரித்து வச்சுட்டாங்க. இதை நீங்கள் வந்து ரொம்ப தெளிவாக மனப்பாடம் பண்ணிக்கணும். இயற்கை சுபகிரகங்கள் செவ்வாயும் அதே மாதிரி தான், ராகுவும் அதே மாதிரி தான், கேது, அமாவாசை சந்திரன், பௌர்ணமி சந்திரன் சுபகோள்கள் வந்துடுறாரு. இந்த ஐந்து கிரகங்கள் பாருங்கள். இப்போ நம்ம இயற்கையாகவே நம்ம முன்னோர்கள் பிரித்து வச்சதுலேயே சுபகோள்களை விட பாவக்கோள்கள் தான் அதிகமாக வருது. அப்போ நம்ம நம்ம நம்மளுடைய முன்னோர்கள் பிரித்து வச்சதுலேயே பாருங்கள், சுபக்கோள்கள் கம்மியாகிறாங்க, பாவக்கோள்கள் அதிகமாகுது. இதனோட எண்ணிக்கை நாலு தான் வருது. இதனோட எண்ணிக்கை பாருங்கள் அஞ்சு வருது. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சரிங்களா, சனி, ராகு, கேது. மொத்தம் ஒம்பது கோள்களில் நாலு கோள்கள் தான் சுபக்கோள்களில் சேர்றாங்க. இங்கே பாருங்கள் அஞ்சு, இந்த பக்கம்தான் அதிக எண்ணிக்கை அதிகமாக போகுது. இது அரை சுபர். சூரியன் வந்து அரை சுபர் அரை பாவரில் போயிடுறாரு. ரெண்டுக்கும் பொதுவாக போகுது. சூரியனை சுற்றி தான் நவக்கோள்களும் இருக்குது. சரிங்களா? முதல்ல இயற்கையான குணம் என்ன அப்படிங்கிறத பலன் எடுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு இயற்கையான குணம். ஃபஸ்ட்டு ஏன் சனி செவ்வாய் கண்டா பயப்படுறாங்க அப்படின்னா, ராகு கேதுகள் கண்டா பயப்படுறாங்கன்னா, ஃபஸ்ட்டு அவங்களோட இயற்கை குணம் கெட்ட குணம். அப்புறம்தான் அது லக்ன ரீதியாகவும் ராசி ரீதியாகவும் நல்லது பண்ணுறாரா பண்ணலையா அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாவது முடிவு. முதல்ல அவங்களோட இயற்கையான குணம் என்ன? தப்பு. இது வந்து இருள் கிரகங்கள். அதனால தான் இதனுடைய குணங்களை இயற்கை பாவக்கோள்கள்னா பிரிச்சிருக்கிறாங்க நம்ம முன்னோர்கள். சரி, நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. இது அடுத்தது வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.